Hi, welcome to Sri channel. இன்றைக்கி வந்து உங்களுக்காக இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலைப்பருப்பு வந்து நான் வந்து நைட்டே ஊற வச்சிட்டேன். ஏன்னா காலைல வந்து சீக்கிரமாகவே நான் வந்து சமைச்சிருவேன். அதனால் வந்து நைட்டு ஊறினா தான் சரி வரும்ன்ட்டு நான் நைட்டே ஊற வச்சிட்டேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு லைட்டாக மிக்சியில் வந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பரபரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. அப்புறம் வந்து உருண்டை வந்து நல்லா இறுகிரும். அதனால் வந்து லைட்டாக அரை தான் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, கொத்தம் வெள்ளைப்பூடு வந்து கடலைப்பருப்போடு சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி அதோட ஆட் பண்ணி நல்லா பெசரி தேவையான உப்பு போட்டு நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா, அது நம்ம வந்து புளி கரைச்சி வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். புளியை நல்லா கரைச்சி நமக்கு தேவை புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு புளியை சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் என்ன புளிக்குழம்பு பொடி யூஸ் பண்ணுறோமோ அதை உரப்புக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு உப்பும் தேவையான அளவு போட்டு எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி எடுத்துருங்க. அதோட தாளிப்புக்கு வந்து கடுகு, வெந் கடுகு லைட்டாக ரெண்டு வெந்தயம், சோம்பு, பெரிய பெரிய ஜீரகம்னு சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா தா தாளிக்கவும் வெடிக்கவும் கருவேப்பிலை, மல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வரணும். பச்சை மிளகா போட்டு வதங்கி வரவும் இந்த புளியோட க புளி கரைச்சி வச்சுருக்கீங்களா பொடி போட்டு அதை வந்து அதில் ஊற்றிடுங்க. நல்லா கொதித்து வரவும் ஒவ்வொரு உருண்டையாக வந்து எடுத்து எடுத்து போட்டுருங்க. இப்போ நல்லா கொ நல்லா குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தான் உருண்டை போடணும். இல்லைன்னா நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொ குழம்பு வந்து வத்துற ஸ்டேஜுக்கு வரும்போது தான் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து நம்ம ஒவ்வொன்றும் தனித்தனியாக போடணும். ஒவ்வொன்றோட ஒட்டாமல். உருண்டை எப்போ போடுறோமோ அந்த டைம்லேயே வந்து நம்ம வந்து அடுப்பை சிம் பண்ணிடணும். அப்படின்னா தான் வந்து உருண்டை வந்து உடையாமல் உங்களுக்கு நல்லா சூப்பராக வரும். நல்லா அப்படியே வரவும் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வந்து நல்லா வற்றுனதுக்கப்புறம் இறக்கும்போது லைட்டாக கொத்தமல்லி தூவி எண்ணெய் நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி இறக்குனிங்கன்னா உருண்டை குழம்பு ரெடி. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் இதுதான். பசங்களுக்கும் உருண்டை குழம்புனா நல்லா விரும்பி உருண்டை குழம்பு வச்சு இன்றைக்கி ஆம்லேட் போட்டு முட்டை வச்சு ஆம்லேட் போட்டு இன்றைக்கி பசங்களுக்கு கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி சாப்பாடு மிச்சம் இல்லாமல் வரும். காலையில் எழுந்திரிச்சோன்னே பசங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் விளாக்கில் பார்க்கலாம்.